ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீ மாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய அவதார உற்சவத்தை முன்னிட்டு தெய்வத்தின் குரலிலே இருந்து சௌந்தர்யலஹரியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதில் இன்றைய தினம் அடுத்த பதிவாக 22வது ஸ்லோகத்துடைய பெருமைகளை சிந்திக்க இருக்கிறோம். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். பவானி துவம் தாசே மயி விதர திருஷ்டிம் ச கருணாம் இதி ஸ்தோத்தும் வாஞ்சன் கதயதி பவானி துவம் இதி யஹ ததைவ த்வம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ்ய பதவீம் முகுந்த பிரம்மேந்திர ஸ்புட மகுட நீராஜித பதாம். பவானி, அம்மா பவானி, அதாவது சிவபெருமானுக்கு பவன்னு பேர், பவனுடைய சக்திக்கு பவானி. பவன், சர்வன், ஈசானன், பசுபதி, ருத்ரன், உக்ரன், பீமன், மகாதேவன் இப்படின்னு அஷ்டமூர்த்தியாக சிவபெருமானுக்கு 8 விசேஷ நாமாக்கள். சிருஷ்டிக்கு மூலமாக இருப்பவர்தனால அவருக்கு பவன் அப்படின்னு பேர். அவனுடைய பத்னியாக அம்பாளை சொல்லுகிற போது அம்பிகையை பவானி அப்படின்னு சொல்கிறார். பவானி துவம் நீ, துவம்னா நீன்னு அர்த்தம். தாசே மயி அப்படின்னா தாசனான என்னிடத்திலே, ச கருணாம் கருணையோடு கூடிய, திருஷ்டிம் விதர பார்வையை செலுத்துவாயாக. அம்மா பவானி, அடிமையான என் மேல் உன்னுடைய அருள் நோக்கை வீசுவாயாக. இதி அப்படின்னா என்று, வீசுவாயாக என்று, யக எவனொருவன், அவன் பெரியவனா சின்னவனா பாத்திரனா அபாத்திரனாங்கிற கேள்வியெல்லாம் கிடையாது. அவன் எப்படிப்பட்டவனாக வேணாலும் இருந்துவிட்டு போகட்டும், எவராக இருந்தாலும் அம்பாளுடைய கடாட்சம் வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறதுக்காக ஆசைப்பட்டு, ஸ்தோத்தும் வாஞ்சன் என்றால் பிரார்த்தித்து கொள்ள ஆசைப்பட்டு, பவானித்வம் தாசே மயிவிதர திருஷ்டிம்ச கருணாம் அப்படின்னு இந்த வார்த்தைகளை சொல்லி அவள் கடாட்சத்தை பிரார்த்திக்க ஆசைப்பட்டு இந்த வார்த்தைகளை அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் முழுசாலாம் சொல்லி முடிக்கவே இல்லை. இதில் முதல் 2 வார்த்தைகளான பவானி துவம் என்று சொல்ல ஆரம்பித்தால் உடனேயே ரெண்டாம் வரியில் பவானித்வம் இதியக கதயதின்னு வருவதற்கு பவானித்வம் என்று எவன் சொல்லுகிறானோ அப்படின்னு அர்த்தம். அப்போ ததைவ அப்படின்னா மூணாம் வரி ஆரம்பிப்பதற்கு உடனேயே, அவன் அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு உடனேயே, பவானித்வம்னு சொன்ன அப்போதே உடனேயே அப்படின்னு அர்த்தம். இப்போ கடாட்ச பிரார்த்தனையாக இப்படி இந்த பவானித்துவம்ங்கிற ரெண்டு வார்த்தையை அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். பின்னாடி வரக்கூடிய வார்த்தைகள்லாம் அவர் சொல்ல ஆரம்பிக்கவே இல்லை. இப்போதான் அவர் பவானித்துவம் தாசே மயி விதர திருஷ்டிம் ச கருணாம்னு முழுசாக சொல்ல வந்தவர். அம்பாள் என்ன பண்ணுறாலாம், அவர் சொன்ன அந்த முதல் ரெண்டு வார்த்தையை மட்டும் சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்போ தான் பவானித்வம்னு அப்படின்னு சொன்ன உடனேயே ததைவம் துவம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ்ய பதவீம். ததைவ உடனேயே, அந்த க்ஷணத்திலேயே, அதாவது ஒருவன் எவனோ ஒருவனான ஆசாமி ஸ்லோகத்தில் முதல் வரியாக கடாட்ச பிரார்த்தனை வருது இல்லையா, அதை முழுசாக கூட சொல்லாமல் முதல் இரண்டு வார்த்தைகளான பவானித்வம் என்பதை மாத்திரம் சொன்ன உடனேயே துவம் நீ, தஸ்மை அவனுக்கு, நிஜ உன்னுடைய, உனக்கு சொந்தமான, உன்னுடைய ஸ்வபாவமான, உனதேயான நிஜ சாயுஜ்ய பதவீம் அப்படின்னா உன்னுடையதே ஆன சாயுஜ்ய பதவியை, இன்னும் சரியாக அர்த்தம் பண்ணினா நீயாகவே ஆகிற சாயுஜ்ய பதவியைன்னு சொல்ல வேண்டும். அப்படி அந்த எவனோ ஒருவன் அந்த ரெண்டு வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே அவனும் நீயாகவே ஆகிவிடுகிற உச்சி மோட்சமான சாயுஜ்ய பதவியை கொடுத்து விடுகிறாய். திசசி அப்படின்னா கொடுக்கிறாய்ன்னு அர்த்தம். அப்போ பவானி நீ தாசனான என்மேல் உன் கருணாகடாட்சத்தை செலுத்துன்னு ஸ்துதிக்கிறதுக்காக அவன் ஆசைப்படுற ஒருத்தன் பவானினி அப்படின்னு அர்த்தம் தரக்கூடிய பவானித்வம்னு ஆரம்பித்த அந்த க்ஷணத்திலேயே நீ அவனுக்கு உன்னுடைய சாட்சாத்தான சாயுஜ்ய பதவியையே கொடுத்து விடுகிறாய். இதான் மூன்று வரைக்குமாக சேர்த்த அர்த்தம். அவன் நியாயமாக சாயுஜ்ய பதவியெல்லாம் கேட்கறதுக்காக வரல. பவானி நீ தாசனான என் மேல் உன் கருணாகடாட்சத்தை செலுத்துன்னு தான் கேட்கறதுக்கு வந்தார். ஆனால் அம்பாள் என்ன பண்ணுறா, முதல் ரெண்டு அந்த வார்த்தை சொல் கேட்ட மறுக்ஷணமே குழந்தை நம்மளையுடைய சாயுஜ்ய பதவியை தான் கேட்குதுன்னு நினைத்து கொண்டு அதை கொடுத்துட்றாளாம். எப்பேற்பட்ட கருணைன்னா பார்த்துக்கோங்க. அது சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒன்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயுஜ்ய பதவி அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அது மோட்சத்தில் ஒரு ஸ்டேஜுக்கு தான் சாயுஜ்ய பதவின்னு பேர். அம்பிகையாகவே நாம் ஆகிவிடக்கூடிய ஒரு அற்புதமான நிலை அது. அதை அவர் அதை வேணும்னு கூட கேட்கல, ஆனால் அம்பாளே அதை தான் கேட்டான்னு எடுத்துக்கொண்டு அம்பாள் கொடுத்துட்றாளாம். அப்போ எப்பேற்பட்ட கருணா கட்டாட்சமானவள் லலிதா மகா திரிபுர சுந்தரியான அந்த காமாட்சின்னு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ சாதகன் லட்சியத்தோடேயே பிரிவில்லாமல் ஐக்கியமாவிடுவது தான் சாயுட்சம். இங்கே சொல்லுவது ஞான வழியில் போய் அப்படி நிர்குண பிரம்மத்தோடு அத்வைதமாக அடைகிற சாயுஜ்யம் இல்லை. ஏன் இப்படி பரமாச்சாரியால் சொல்கிறார்னா, நாலாவது வரியில் அப்படி தான் இந்த சாயுஜ்ய வர்ணனை வருகிறதாம். முகுந்த பிரம்மேந்திர ஸ்புட மகுட நீராஜித பதாம் அப்படின்னு வரி வருது. முகுந்தன்னா யார்? மகாவிஷ்ணுன்னு தெரிந்திருக்கும். பிரம்மேந்திர அப்படின்னா பிரம்மாவும் இந்திரனும்னு அர்த்தம்.
ஸ்புட மகுட பிரகாசமான கிரீட்டம், நீராஜிதபதாம் அப்படின்னு முடிகிறது. நீராஞ்சனம் அப்படின்னா தீபாராதனை, நீராஜனவுக்கு செயப்பாட்டு வினை நீராஜித, அதாவது தீபாராதனை செய்யப்பட்ட பதாம் பாதங்களை பிரம்மா விஷ்ணு இந்திரன் ஆகியோரின் கிரீட்டங்களால் தீபாராதனை செய்யப்பட்ட பாதங்களை பெறும்படியாக உனதேயான சாயுஜ்ய பதவியை கொடுக்கிறாய் அப்படின்னு மூன்றாம் வரியோடு அன்வயப்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ கிரீடங்களால் பாதத்துக்கு தீபாராதனை அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்மா விஷ்ணு இந்திராதியர் அம்பாளுடைய பாதத்திலே சிரசை வைத்து பவ்யமாக நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். அப்போது அவர்களுடைய சிரசில் இருக்கக்கூடிய கிரீட்டங்களுடைய பிரகாசம் அம்பாளுடைய பாதத்தில் அடிக்குது. அது தீபாராதனை செய்வது போல இருக்கான். அம்பாளுடன் அவளேயாக பக்தன் ஐக்கிய சாயுஜ்யம் பெற்றுவிட்டதால் அப்போது அவனுக்கு இப்படிப்பட்ட பிரம்ம விஷ்ணு இந்திராதியரின் கிரீடத்தினாலே தீபாராதனை செய்யப்படும் பாதங்களை உடைய தன்மை உண்டாகி விடுகிறது அப்படின்றார். இப்போ ஞான வழியில் போய் அத்வைத சாயுஜ்யம் அடையும் போது இப்படி இருக்கார். ஏன்னா அங்கே பாதத்தை உடைய ஒரு மூர்த்தியே இருக்காது அப்படிங்கிறார். சிருஷ்டி ஸ்திதிகளும் இருக்காது ஆததினாலே பிரம்ம விஷ்ணுக்களும் இருக்க மாட்டார்கள். அப்போது இங்கே சகுணமூர்த்தியையும் லோக வியாபாரத்தையும் சொல்லி இருக்கிறதுனால இதற்கு சப்பிரபஞ்சம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த சமாச்சாரம் தான் இந்த இடத்துல. ஆனால் ஒரிஜினலாக நமக்கு கிடைக்கக்கூடிய அத்வைத சாயுஜ்யம் நிஷ்பிரபஞ்சமான நிர்குண தத்துவத்திலேயே ஐக்கியப்படுவது. ஆகையால் இது அத்வைத சாஸ்திரம் சொல்லக்கூடிய சாயுஜ்யம் இது கிடையாது. உண்மையான அத்வைதிகளுக்கு கிடைக்கக்கூடிய சாயுஜ்யம் இது கிடையாது. ஏன்னா அங்கே ரூபமே கிடையாது. ரூபமாக இருக்கக்கூடிய மூர்த்தமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஸ்டேஜு இது. ரூபத்தோட தேவி இருக்கக்கூடிய இந்த நிலையில் நமக்கு கிடைக்கக்கூடிய சாயுஜ்யம். பரபிரம்மே பராசக்தி என்று பிரபஞ்ச காரணமாக ஆகி அந்த பிரபஞ்சத்திற்கு சக்கரவர்த்தினியாக இருந்து கொண்டு பிரம்மாதி இந்திராதி தேவர்களை அதிகார புருஷர்களாக வைத்து லோக நிர்வாகம் நடத்தி அந்த தேவர்களும் தன் பாதத்திலே வந்து விழும்படியான பெருமையோடு இருக்கிறதே, அந்த ஸ்திதியிலே அந்த பராசக்தியோடு பராசக்தியாக ஜீவாத்மாவும் ஆகிவிடுகிற ஒரு சாயுஜ்யத்தை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பரமாச்சாரியார் சொல்கிறார். துவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தனி வார்த்தையாக இல்லாமல் ஒரு வார்த்தையிலேயே ஒட்டி கொண்டு விகுதியாக வரும்போது தன்மை அப்படின்னு பொருள்படும். இப்போ கவித்துவம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கவித்தன்மைன்னு அர்த்தம். அவன் அமரத்துவம் அடைந்தான் அப்படின்னா அமரத்துவம், அமரத்துவ தன்மையை அடைந்தார் அப்படின்னு அர்த்தம். இப்போ பவானி துவம் அப்படின்னு ரெண்டு வார்த்தையாக இல்லாமல் பவானித்துவம் அப்படின்னு வந்தால் ஒரே வார்த்தையாக கொண்டால் பவானியான பராசக்தியின் தன்மை அப்படின்னு ஆகும். அப்போ பவானி துவம் என்று ஒருத்தன் கடாட்சத்தை பிரார்த்தித்து ஆரம்பிக்கிற போதே அவன் மூன்றாவது வார்த்தையை சொல்வதற்கு கூட அவகாசம் தராமல் அம்பாள் இடைமறித்து, ஆமாம்பா துவம் பவானி என்று நீ நானாகிற நிலை இருக்கத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தன்மையான பவானித்துவத்தையே அவனுக்கு தந்து விடுகிறாளாம். அதனால் நாம் செய்ய வேண்டியது நிஜமான பக்தியோடு அம்பாளின் அடிமையாகி அவளை கடாட்சத்துக்காக பிரார்த்திக்கிறது தான். யஹ அப்படின்னு அவர் போட்டு விட்டதுனால நிஜபக்தி கூட இல்லாமல் உதவாக்கரையாக இருந்து கொண்டு பவானித்துவம் சொல்லிவிட்டால் சாயுஜ்யம் கிடைத்துவிடும் அப்படின்னு தப்பாக அர்த்தம் செய்து கொள்ளக்கூடாது. நிஜ பக்தியோடு நிஜமாகவே அடிமை மனப்பான்மையோடு அடங்கியிருந்து நிஜமாகவே அவளுடைய கடாட்சத்தை வேண்ட வேண்டும். தன்னுடைய பிரார்த்தனையை ஒருத்தன் முழுக்க சொல்லக்கூட இல்லை, சொல்ல ஆசைதான் பட்டான். ஆசைப்பட்டு ரெண்டு வார்த்தை சொல்லி ஆரம்பித்தான். அதற்குள்ளேயே அம்பாள் அவன் முழுக்க சொல்லி இருந்தால் என்ன கேட்டிருப்பானோ அதைவிட ரொம்ப வசந்த அனுகிரகத்தை தந்து விடுகிறாள் அப்படிங்கிற அபிப்பிராயமே இந்த இடத்துல ரொம்ப ரசமாக இருக்கிறது. வாஞ்சாசமதிகம், ஆசைப்பட்டதற்கு மிக அதிகமாக அம்பாள் பாதமே கொடுத்து விடும் அப்படின்னு முன் ஸ்லோகத்தில் நாலாவது ஸ்லோகத்தில் சொன்னவர் இங்கே ஸ்தோத்தும் வாஞ்சன், ஒருத்தன் ஆசையை சொல்லி பிரார்த்திக்க ஆசைப்பட்டு முழுக்க சொல்வதற்கு முந்தையே ரொம்ப ரொம்ப வாஞ்சாசம் அதிகமாக அம்பாள் சாயுஜ்யத்தையே கொடுப்பதாக சொல்வது ரசமாக இருக்கிறது. இது கருணாரசம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே நிர்குண அத்வைதத்தை சொல்லாட்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் ஒரு ஜீவன் மோட்ச ஸ்திதியிலே சகுண மகாவிஷ்ணுவாகவே அவருடைய சகல சக்திகளையும் பெற்றுவிடுவது உண்டு என்று சொல்லும் ஒரு சித்தாந்தம் இருக்கவே செய்கிறது. ஆனாலும் அப்படி சொல்லுகிற போது ஔசித்யத்தை முன்னிட்டு, உச்சிதமில்லை, ஒழுங்கு தப்பானதுங்கிறத முன்னிட்டு லக்ஷ்மி பதித்துவத்தை தவிர விஷ்ணுவின் பாக்கி லட்சணங்கள் ஐஸ்வர்யங்கள் பூராவும் அந்த ஜீவனுக்கு வரும் அப்படின்னு ஒரு எக்ஸப்ஷன் கொடுத்து சொல்வார்கள். இப்படியே உமாபதித்துவத்தை தவிர பாக்கி எல்லாவற்றிலும் ஒருவன் மோட்சத்திலே பரமேஸ்வரனாகி விடுவான்னு சிவாத்வைதத்தில் சொல்லுகிறது உண்டு. நமக்கு, அதாவது அத்வைதிகளுக்கு, மோட்சத்தில் நிர்குணமான ஒன்றே இருப்பது போல் இல்லாமல் அவர்களுக்கு நாராயணன் லக்ஷ்மி, சிவன் சக்தி என்று தம்பதியாக இருக்கிற காரணத்தினாலே அவர்கள்லாம் இப்படி சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஆனாலும் இப்படி ஏதோ ஒன்றில் அது தவிரன்னு சொல்லிவிட்டாலே பாக்கியிலும் சந்தேகம் வந்து விடுகிறதே. ஆகையால் இப்படி எக்ஸப்ஷன் கொடுக்காமல் அந்த சித்தாந்தக்காரர்களுக்கு ஆதரவாக சொல்ல வழி உண்டா அப்படின்னு ஆலோசிக்கிற போது இந்த ஸ்லோகம் வழி திறந்து விடுகிறது. நேரே நாராயண ஸ்வரூபமாகணும் அல்லது சிவஸ்வரூபமாகணும்னு பிரார்த்தனை தியானம் பண்ணாத, லக்ஷ்மி ஸ்வரூபமாகணும் அம்பாள் ஸ்வரூபமாகணும்னு பண்ணு.
தாயார்களானதுனால அவர்கள் சட்டென்று அப்படிப்பட்ட நிஜ சாயுஜ்யத்தை கொடுத்து விடுவார்கள். அப்புறம் அந்த லக்ஷ்மியும் அம்பாளும் உள்ளூர விஷ்ணுவோடும் ஈஸ்வரனோடும் ஐக்கியப்பட்டே இருப்பவர்கள் தானே. அதனால் தன்னில் கரைந்திருக்கிற ஜீவனை தானும் கரைந்திருக்கிற விஷ்ணு அல்லது சிவஸ்வரூபத்திலே அந்த தாயார் கரைத்து விஷ்ணு சாயுஜ்யத்தையோ சிவசாயுஜ்யத்தையோ உண்டாக்கி விடுவாள். இப்படி அந்த மூர்த்தியோடு சாயுஜ்யம் உண்டாகிற போது தான் அந்த மூர்த்திக்குரிய ஐஸ்வர்யம் கிரியை எல்லாம் இருந்தாலும் பத்தினி மட்டும் தனியாக இல்லாமல் உள்ளே கரைந்து போய் விட்டதால் இந்த சாயுஜ்ய மோட்சக்காரன் பாதிவிரத்திய பங்கம் ஏற்படுத்தாமல் இருக்க முடியும் என்று இந்த ஸ்லோகம் சொல்லாமல் சொல்லுகிறதாம். தாயாராகி அப்புறம் தகப்பனார் ஆவது என்பதில் முதல்ல வாத்சல்ய ஐக்கியம், அப்புறம் தாயாக ஆனவன் தகப்பனாகராகும் போது பக்தி பாவங்களிலேயே உச்சாணியில் வைத்த நாயிகா பாவம், அதுதான் அப்படியே அத்வைதத்தில் கொண்டு விட்டு விடுவதுன்னு அனுபவிகளான பெரியவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த சமாச்சாரத்தை அப்படியே திருப்பி வைத்து முன் ஸ்லோகத்தில் ஏற்கனவே பார்த்தோம். பரமேஸ்வரன் ஒருத்தனுக்குத்தான் அம்பாள் தன்னுடைய பூரண சௌந்தரியத்தை தெரிவிப்பாள் என்பதினாலே தேவலோகத்து ஸ்திரீகள்லாம் மானசீகமாக சிவசாயுஜ்யத்தை பாவிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ அத்வைதம், துவைத்தம், தத்துவம், வேடிக்கை, பக்தி, பாண்டித்யம், தாஸ்யம், மாதுரியம், நாயிகாபாவம் எல்லாவற்றையும் சேர்த்து பிசைந்து ஒரு ரசபிண்டமாக இப்படி ஒரு ஸ்லோகம் ஆச்சாரியால் ரொம்ப அற்புதமாக நமக்கெல்லாம் அனுகிரகித்து கொடுத்திருக்கிறார். அடுத்து இன்னொரு விளக்கத்தையும் பரமாச்சாரியார் சொல்கிறார். இந்த இடத்துல ஏன் ருத்ரனை சொல்லலை? மற்ற ரெண்டு ஸ்லோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளையும் சொல்லியிருந்தார். இதில் பார்த்தீங்கன்னா அப்படி வரல. ஏன்னா ஜீவர்களுக்கு தற்காலிக சாந்தி கொடுக்கக்கூடிய ருத்ரன் தான் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா, ஸ்திதிகர்த்தாவான விஷ்ணு ஆகியவர்களை விட சாஸ்வத சாந்தி கொடுக்கும் பரபிரம்மத்திற்கு கிட்ட இருக்கிறவர். அந்த பரபிரம்மத்தை தானே நாம் சிவம் அப்படின்னு சைவ சாக்த சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கோம். ஆனபடியினால தான் ருத்ரனையே சிவன் சிவன் பொதுவில் வித்தியாசம் பார்க்காமல் சொல்லுவதாகவும் ஏற்பட்டிருக்கிறது. ருத்ரன் சம்ஹாரமூர்த்தி, ஈஸ்வரன் திரோதானம் என்கிற மாயா காரியத்திற்கு மூர்த்தி, சதாசிவன் அல்லது சிவன் அனுகிரக மூர்த்தி, அதாவது மோக்ஷ அனுகிரக மூர்த்தி. அதற்கும் மேலே கிருத்தியம் எதுவுமே இல்லாத பிரம்மம் ஸ்வரூபமான சிவம் அப்படின்லாம் விஷயஜர்கள் பாகுபாடு பண்ணினாலும் லோக வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா ருத்ரன், ஈஸ்வரன், சிவன், சிவம் எல்லாம் ஒன்று அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கிறது. ஆனால் பிரம்மா விஷ்ணுன்னா அவர்களை அந்தந்த மூர்த்தியாக மட்டுமே நினைக்கிறோம், வேற எந்த மூர்த்தியோடும் ஒன்றாக நினைப்பது இல்லை. சுவாமிக்கு சொன்னதே தான் அம்பாளுக்கும். பரபிரம்மத்துடைய பூரண சக்தியாக இருக்கப்பட்ட பராசக்தியை நம்முடைய ஸ்தோத்திர தேவதையான காமேஸ்வரி, அந்த முழு முதல் சக்தி தான் காமாட்சி, லலிதா மகா திரிபுர சுந்தரி தான் முழு முதல் சக்தி. ஆனால் அவளை ருத்ரபத்னியான பார்வதியாகத்தான் வித்தியாசம் இல்லாமல் நினைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது. சரஸ்வதியாகவோ லக்ஷ்மியாகவோ நினைக்கிறது இல்லை. சௌந்தரிய லகரிலேயே பராசக்தியை ஹிமகிரி சுதே துகினகிரி தனையே என்பது போல பார்வதியுடைய அநேகம் பெயர்களில் தான் கூப்பிட்டிருக்கிறதே தவிர சரஸ்வதியே லக்ஷ்மியே அப்படின்னு கூப்பிடவில்லை. விஷயம் என்னன்னா, ருத்ரனுக்கே சிவசாமியம், சிவனோடு சமநிலை, பிரம்ம விஷ்ணுக்களுக்கு இல்லை. இங்கே அம்பாளின் பாதத்திலே நீராஞ்சனமாக கிரீட்டம் படிய நமஸ்காரம் செய்யும் தேவதைகளை சொல்ல ஆச்சாரியால் நினைக்கிறார். அப்போ அவளுடைய பதியான சிவனை அப்படி சொல்லுவது முறையில்லை, லோகத்தின் ஒழுங்கு முறைக்கு அது சரியில்லைன்னு நினைத்திருக்கிறார். உத்தரபாகத்தில் முழுக்க காவிய ரசங்களையே கொடுத்து ஸ்லோகங்கள் பண்ணுகிற போது வேணும்னா பிரணய கலகத்திலே ஊடலிலே பரமசிவனே பராசக்தியுடைய காலில் விழுவதாக சொல்லலாமே தவிர இந்த பூர்வ பாகத்திலே தத்துவத்துக்கும் தந்திரத்துக்கும் பிரதானியம் கொடுத்து பண்ணி கொண்டு போகும்போது அப்படி சொல்ல வேணாம்னு நினைத்திருப்பார் போலிருக்கிறது. ஏன்னா முதல் ஸ்லோகத்திலேயே தான் அவளுடைய பெருமையையும் அவருடைய சிறுமையையும் பளிச்சுன்னு சொல்லியாச்சு. அம்பாலோட சேர்ந்தால்தான் அவர் அசையவே முடியும்னு. அடுத்த ஸ்லோகத்திலையும் அம்பிகையுடைய ஒரு பாத தூளியை கொண்டுதான் அவர் சம்ஹார கிருத்தியமே பண்ணுகிறார்னு சொல்லியாச்சே. இன்னமும் சும்மா சும்மா அவரை அம்பிகைக்கு கீழ் லெவலிலே சொல்லி கொண்டிருக்க வேண்டாம் என்றுதான் இங்கே சிவனை சேர்க்காமல் சிவசாமியமாக நினைக்கப்படும் ருத்ரனையும் சேர்க்காமல் முகுந்தனும் பிரம்மாவும் இந்திரனும் நமஸ்கரிப்பதாக சொல்லி ஆதிசங்கர பகவத் பாதால் இந்த ஸ்லோகத்தை ரொம்ப அற்புதமாக கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பரமாச்சாரியால் இதற்கான விளக்கங்களை ரொம்ப அற்புதமாக கொடுத்திருக்கிறார். அம்பாளுடைய காருண்யம்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய ரொம்ப அழகான ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். சாதாரண விஷயமா சாயுஜ பதவின்னு தெரிந்தே கேட்காமல் தெரியாமலே கேட்ட அந்த பக்தனுக்கு அம்பாள் தன்னுடைய தானேவே ஆகக்கூடிய அந்த அற்புதமான சொரூபத்தை எல்லாம் கொடுத்துடுறாங்கிறது மிக உயர்ந்த விஷயம். அது அம்பாளுடைய கருணைக்கு ஒரு அளப்பரிய சான்றாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட கருணா கடாட்சம் நம்ம அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அந்த பவானித்துவத்தை நாம் அனைவரும் அடைய வேண்டும். அதுவே நம்முடைய ஆன்ம சாதனையாகவும் இருக்க வேண்டும். பரமாச்சாரியால் குறிப்பிட்ட அந்த அத்வைத சாயுஜ்ய பதவி நம் அனைவருக்கும் கிடைக்க வேணும்னு அம்பாளை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்திரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.